ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தா கூட அதில் முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாவே அது மார்கழி மாசத்துல வரக்கூடியது அப்படின்றது தெரியும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்றது உண்டு. மாதங்களிலே நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அதுபோல ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது மீண்டும் பிறவாமை பேறு தரும் வைகுண்டம் அப்படின்னு சொல்றது உண்டு. காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரம் இல்லை. நம்ம ஜபம் பண்றோம் இல்லையா, இந்த காயத்ரி ஜபம்னு சொல்லுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்துக்கு மிஞ்சின மந்திரம் கிடையாது. அதே போல ஏகாதசிக்கு மிஞ்சின விரதமும் இல்லை. எல்லா விரதம் இருக்கு, நிறைய விரதம் இருக்கு சுவாமிக்கு. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் விரதம் நம்ம இருந்து வழிபடுறோம். வருடம் பூராவும் நிறைய விரதங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்காக வேண்டி விரதம் இருக்கும். அதுல இந்த ஏகாதசி விரதம் அப்படின்றது மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த ஏகாதசி விரதம் ஒரு மாசத்துல 2 ஏகாதசி வரும். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் சொல்றது, அதாவது வளர்பிறை ஏகாதசி தேய்பிறை ஏகாதசி. இப்ப இந்த வருஷம் பூரா வரக்கூடிய அந்த ஏகாதசி மொத்தம் 24, சில நேரத்தை பார்த்தீங்கன்னா 25 ஏகாதசி வரும். அப்ப அந்த ஏகாதசி விரதம் எப்பையிலிருந்து ஆரம்பிச்சு நம்ம அதை மாதத்துல வரக்கூடிய ஏகாதசிக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா, இப்ப வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அதன்படி மாதந்தோறும் வருகின்ற ஏகாதசி விரதம் 2 மாசத்துல 2 வரக்கூடிய 2 ஏகாதசி விரதமும் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. இந்த மாதம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் 26ஆம் தேதி 10-1-2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி வருது.
அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து பெருமாளுக்காக பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய குறை நிவர்த்தி ஆகிறதுக்காகவும் குடும்ப மேன்மைக்காகவும் லோகம் சுபிட்சமா இருக்கணுன்றதுக்காகவும் நம்மளுடைய நினைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற பெருமாளை நோக்கி தவம் இருந்து விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பானதாகும். இந்த ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சொர்க்கவாசல் பெருமாள் கோவிலினுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பூஜை நடக்கும். அதில் சொர்க்கவாசல் பூஜையில் கலந்துண்டு நம்மளால் முடிஞ்சு துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம். துளசி புஷ்பங்கள் போக்குவரத்து எல்லாமே நிறைய கொடுத்து இந்த பூஜையில் கலந்துண்டு கொடுக்கக்கூடிய ஜடாதரி தீர்த்தம் இதெல்லாம் வாங்கிண்டு அந்த விரதத்தை நம்ம தொடங்கி சுவாமி கிட்ட பூஜை பண்ணி இங்கேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலையும் பெருமாளை நினச்சி விரதம் இருக்கிறது சிறப்பு. ஓம் நமோ நாராயணான்னு ஜபம் பண்ணலாம், சுந்தரகாண்டம் படிக்கலாம், ராமாயணம், பாகவதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இது போல் பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சோஸ்திரங்கள்லாம் சொல்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்நாளில் நம்மளால் முடிஞ்ச பெரியோர்களுக்கு அதே போல் ரொம்ப ஏழை எளியோர்களுக்கு தானங்கள் கொடுப்பதும் ரொம்ப சிறப்பு. இந்த ஏகாதசி விரதம் இருந்து அதே போல் மறுநாள் துவாதசியில் சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் நம்ம ஆகாரத்தில் சேர்த்து விரதம் இருந்து முடிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் முடியாதவா, கர்ப்பஸ்திரீகள், வியாதிவஸ்தர்கள் உள்ளவா, ரொம்ப தள்ளாமையில் இருக்கக்கூடியவா சுவாமியை பிரார்த்தனை பண்ணி துளசி தீர்த்தம் சாப்பிட்டு ஒரு பாலோ பழமோ திரவ நம்ம ஆகாரம் இதாக எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபடுவதனால நம்மளுடைய நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் சித்தியாகும். அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்டு பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற பிரார்த்திக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமமடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.